மஹிந்தவுடனான ரகசிய சந்திப்பில் ரணில். யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் சுற்றித் திரிந்த பத்து பேர் அதிரடியாக கைது. இருபது பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றிய கில்லாடி மாப்பிள்ளை. யாழில் சந்தேக நபர் மீது கை வைத்த போலீசார் பணி நீக்கம். கிளிநொச்சி சிறுமி பாலியல் துஷ்பிரயோகம், பதிமூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை. யாழில் தொடர்ச்சியாக மூன்றாவது தடவையாக கைதான பெண். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கும் இடையில் ரகசிய சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. விஜயராமாவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருவருக்கும் இடையே மட்டும் நடந்த உரையாடலில் என்ன பேசப்பட்டது என்பது தொடர்பில் தகவல் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குவது தொடர்பிலும் இதன்போது கருத்துக்கள் பரிமாறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இறுதி தீர்மானம் இன்று அறிவிக்கப்படவுள்ளது. இதன்படி கட்சியின் விருப்பத்திற்கு இணங்க யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பது தொடர்பில் தீர்மானிக்க உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறாக மோட்டார் சைக்கிள் ஓட்டியவர்கள், மதுபோதையில் வாகனம் செலுத்தியவர்கள், போக்குவரத்து விதிமுறைகளை மீறி வாகனம் செலுத்தியவர்கள் என பத்து பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணை பகுதியில் பெருமளவானவர்கள் நடைபயிற்சி செய்வதற்கும் குழந்தைகள் சிறுவர்களுடன் கடற்கரையில் பொழுதை கழிக்கவும் என கூடுவார்கள். இந்த நேரங்களில் இளைஞர் குழுக்கள் பெரிய சத்தங்களுடன் மோட்டார் சைக்கிள் ஓடுதல், வீதியில் ஆபத்தை விளைவிக்கும் விதமாக மோட்டார் சைக்கிளை செலுத்துதல் என மோட்டார் சைக்கிளின் சாகசங்கள் செய்து மக்களுக்கு இடையூறு விளைவித்து வந்தனர். அது தொடர்பில் யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் சூரிய பண்டாரவின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து போக்குவரத்து போலீசார் நேற்று பண்ணை பகுதியில் கடமையில் ஈடுபட்டிருந்தனர். அதன்போது மோட்டார் சைக்கிளை ஆபத்து விளைவிக்கும் வகையில் செலுத்தியமை, போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை, மது போதையில் வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களின் பத்து மோட்டார் சைக்கிள்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்டுள்ள பத்து பேரையும் அவர்களின் மோட்டார் சைக்கிள்களையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்துள்ள போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கையையும் முன்னெடுத்துள்ளனர். இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்து ஏமாற்றிய நாற்பத்தி மூன்று வயது நபர் மகாராஷ்டிராவில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதான சந்தேக நபரான பிரோஸ் நியாஸ் ஷேக் மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், டெல்லி மற்றும் குஜராத் உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பெண்களை திருமணம் செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இவர் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இருபதிற்கும் மேற்பட்ட பெண்களை ஏமாற்றியுள்ளார். இது தொடர்பாக கடந்த ஆண்டு பெண்ணொருவர் அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் பிரோஸ் நியாஸ் சேக்கை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீசில் முறைப்பாடு செய்த பெண்ணிடம் மேட்ரிமோனி இணையதளத்தில் பெண்ணிடம் பேசி பழகி திருமணம் செய்துள்ளார். திருமணத்திற்கு பின்னர் அந்த பெண்ணிடமிருந்து ஆறரை லட்சம் மதிப்புள்ள பணம், மடிக்கணினி உள்ளிட்ட மதிப்புமிக்க சில பொருட்களை அவர் திருடி சென்றுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடமிருந்து மடிக்கணினி, தொலைபேசிகள், டெபிட் மற்றும் கிரெடிட் கார்டுகள் மற்றும் நகைகள் போலீசார் மீட்டுள்ளனர். அதேவேளை இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் விவாகரத்தான மற்றும் கணவரை இழந்த பெண்களை குறிவைத்து மேட்ரிமோனியில் பேசி பழகி திருமணம் செய்து அவர்களின் பணம், லேப்டாப் போன்ற பொருட்களை திருடி செல்வதை அவர் வாடிக்கையாக வைத்துள்ளார் என்பதும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரை தாக்கிய குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவில் பணிபுரியும் இரண்டு போலீசார் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த போலீசார் பருத்தித்துறையைச் சேர்ந்த ஒருவரை சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று தாக்கியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான சந்தேக நபர் பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் தொடர்பில் பருத்தித்துறை குற்றத்தடுப்பு பிரிவில் கடமையாற்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் குடிபோதையில் இருந்தமை உறுதி செய்யப்பட்ட நிலையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாவது அதிகாரி சம்பவ தினத்தன்று சம்பவ இடத்திலிருந்து வெளியேறியுள்ளார். இரு போலீசாரையும் நீதிமன்றில் முற்படுத்திய போது இருவரும் ஐம்பதாயிரம் ரூபாய் சரீர பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே சமயம் இரு போலீசாரும் காங்கேசன்துறை சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரினால் விசாரணை செய்ய முடியும் வரை பணியிடை நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி பகுதியில் பதின்ம வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய சந்தேக நபருக்கு பதிமூன்று ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய நிலையில் தலைமறைவாகியிருந்தார். இதனையடுத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அத்தோடு சம்பவம் தொடர்பில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்துக்கு தொடரப்பட்ட இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டு மேல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து தண்டனை விதிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் சிவபூதுராயர் கோவிலடி சுன்னாகம் தெற்கு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவர் தொடர்ச்சியாக மூன்றாவது தடவையாக கசிப்பு மற்றும் கோடாவுடன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது எண்பதாயிரம் மில்லி லிட்டர் கோடா மற்றும் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் கசிப்புடன் குறித்த பெண் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.